அன்னைக்கு அம்மாவை கூட்டிட்டு வரணும்னு சொன்னாங்களே, மறந்துட்டீங்களா?
அரவிந்த், நான் பொம்பளை வேஷம் போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்கப்பா, ரொம்ப கன்றாவியாக இருக்கும்.
சார் விளையாடாதீங்க. நான் சொன்னது உங்க கூட உங்க ஒய்ஃப் வரணும், அதுவும் எனக்கு அம்மாவா வரணும்.
ஓஹோ, என் ஒய்ஃப் வரணுமா? அதுக்கு கொஞ்சம் செலவாகுமே, பரவாயில்லையா?
எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல சார்.
சுமார் 1,00,000 ரூபா ஆகும்.
சார் 1 லட்சம் ரூபாயா? என்ன சார் இது இவ்வளோ பெரிய அமௌண்ட் சொல்றீங்க சார்? ஐஸ்வர்யா ராயை கூப்பிட்டா கூட ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா கேட்க மாட்டாங்க சார்.
பின்ன என்னப்பா, என் ஒய்ஃப் அமெரிக்காவில் இருக்கா, அவளுக்கு 2 and 4 flight ஃபேர்லாம் கொடுத்து கொண்டு வருதுன்னா அவ்வளோ ஆகாதா?
ஓ, அதை சொல்கிறீங்களா சார்? அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் சார். எனக்கு அம்மாவா நடிக்கிறதுக்கு உங்கள் ஒய்ஃபா நடிக்கிறதுக்கு யாரையாவது கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன் சார். ஹெல்ப் பண்ணுங்க sir, please please please.
All right all right, don't worry. என் கூட ரேவதி சங்கர்னு ஒரு ஆர்டிஸ்ட் 2-3 சீரியலில் பேர் பண்ணியிருக்காங்க. குட் ஆர்டிஸ்ட், நான் அவங்கள ஃபிக்ஸ் பண்ணிடுறேன்.
ரேவதி சங்கர்னா சார், கௌதமி சங்கர், ராதிகா சங்கர், எந்த சங்கரா இருந்தாலும் ஓகே சார். ஆனால் உங்கள் வீட்டில் பார்க்கும்போது எனக்கு அம்மா மாதிரி இருக்கணும்.
கவலையே படாத, 100% அவங்க அந்த ரோலுக்கு சூட்டபுளாக இருப்பாங்க.
போதும் sir. Thank you thank you thank you thank you so much.
Okay Aravind, good night.
Okay, இப்போ அடிக்கிறேன் ஐயருக்கு. போது போது போயிட்டுருக்கு
ஹலோ
சார். அம்மா ஓகே ஆயிடுச்சு.
ஆ, அம்மா ஓகே ஆயிடுதா?
இல்லை, அப்பா வந்து அம்மாவை கூட்டிட்டு வர்றதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க, அதை தான் ஓகே ஆயிடுச்சுன்னு சொன்னேன்.
ஓஹோ, சரிப்பா. நீங்கள் வர அன்னைக்கு நம்ம ஆத்துல தான் எல்லாருக்கும் சாப்பாடு, சரியா?
Okay sir, double okay.
Okay Aravind, thank you. Alamelu, நாளைக்கே அரவிந்த் சம்மந்தி அம்மாவோட நம்ம ஆத்துக்கு வரானாம், சந்தோஷம் தானே? ஆ, முக்கியமான விஷயம், நாளைக்கு அவள் வரும்போது உன் பொண்ணை வீட்லயே இருக்க சொல்லு, எங்கேயும் வெளியில் போக வேண்டாம். அவள் முன்னாடி இருந்தாலும் அசிங்கப்பட முடியாது, புரியுறதா?
சரிண்ணா.
ஏண்டி இருக்கோ, நாளைக்கு உன் மாமியார் உன்னை பார்க்க வரப்போறாண்டி.
அப்படியா?
என்னடி இது அப்படியா நொப்படியான்னுட்டு? பத்மஜாவை சொல்லுடி, அரவிந்தனோட அம்மாவை சொல்றேன்.
வரட்டுமே பாட்டி, அவளும் நம்ம மாத்த பார்த்தா மாதிரி இருக்கும்ல.
என்னடி இது, நான் பதட்டத்துல பேசிட்டு இருக்கேன், நீ என்னமோ சாவகாசமா பேசிட்டு இருக்க.
நாம என்ன பதட்டப்பட்டாலும் நடக்கிறது தான் நடக்கும்.
ஆமா, உங்க அப்பன் போற வேகத்தை பார்த்தா உனக்கும் அரவிந்தனுக்கும் கல்யாணம் நடந்தே தீரும் போல் இருக்க.
அப்பா தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கார் பாட்டி. அரவிந்த் என்ன கல்யாணம் பண்ணிக்க ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டார். இந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அவன் மூக்கு மொழியும் பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. ஏண்டி அவன் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான்னு நினைக்கிறியா?
வாழ்க்கையில நீ யாரதான் நம்பியிருக்க?
ஆமா, ஒருத்தர மலை போல நம்பினதுக்கு தான் இன்னைக்கு இந்த பாடு பட்டுன்னு இருக்கேன்.
யார பாட்டி சொல்ற?
உங்க அப்பனை தான்.
ஸ்ரீ,
வா ஆர்த்தி.
என்ன ஆபீஸ் கிளம்பலையா?
இதோ கிளம்பிக்கிட்டே இருக்க.
இந்தா ஸ்ரீ.
இல்ல இல்ல, நீயே குடி.
இல்ல, நான் ராகவண்ணா கொண்டு வந்திருக்கேன்.
இல்ல, அவர் இல்ல.
குளிச்சிட்டு இருக்காரா?
நேத்து நைட்டே அவர் எங்கேயோ வெளியே கிளம்பி போயிட்டாரு.
வெளியே கிளம்பி போயிட்டாரா? எங்க போனார்
தெரியல. நேத்து நடந்த சண்டையில அவர் எங்கேயோ கோச்சிட்டு போயிட்டாரு.
என்ன ஸ்ரீ இது? நீ அவர்கிட்ட பேசி சமாதானப்படுத்திருக்கலாம்ல.
அவர் கோச்சிட்டு போயிருந்தா பரவாயில்ல, வீம்புக்குள்ள போயிருக்காரு. எங்க போயிருக்க போறாரு? ஆபீஸ்ல தான் இருப்பாரு. நான் பாத்துக்கிறேன். ம், இன்னைக்கு என்ன டிஃபன்? ஏய், என்ன டிஃபன்னு கேட்டேன்.
ம், தோசை.
ம்,
அண்ணா
இல்லைம்மா, நான் சாப்பிட்டேன்.
வந்து அது இல்லண்ணா.
தெரியும்மா, ஷாமை கை நீட்டி அடிச்சிட்டேன். தப்பு தான். ஆனால் அவன் பண்ணதும்.
தப்புதான் அண்ணா, ஆனா அதை விட பெரிய தப்பு நடந்திருக்கு. நேத்து நம்ம மாத்துல நடந்த சண்டையால ராகவனா கோச்சிட்டு வெளியே போயிட்டாரா?
என்னது? என்ன சொல்ற?
ஆமாண்ணா, நேத்து நைட்டே போயிட்டாரா. இப்பதான் ஸ்ரீ சொன்னா.
வீட்டை விட்டு போயிட்டானா? ஸ்ரீநிதி, ஸ்ரீ,
என்னன்னா
நேற்று ராத்திரி ராகவன் என்னம்மா சொல்லிட்டு போனா?
நேத்து நைட்டு நடந்த பிரச்சனையில டென்ஷன் ஆகி வா நம்ம ரெண்டு பேரும் தனியா போலான்னு சொன்னாரு. நான் ஒத்துக்கல. எவ்வளோ சொல்லி பார்த்தேன், அவர் கேட்குற மாதிரி இல்லை. கிளம்பி போயிட்டாரு.
என்னம்மா இவ்வளோ சாதாரணமாக சொல்ற? அவன் கிளம்பும்போது நீ எங்களுக்கு சொல்லிருக்க வேண்டாமா?
அவர் கோவத்துக்கு ஆயுஸ் ரொம்ப கம்மின்னா எங்க போயிட போறாரு? ஆஃபீஸ் விட்டா வீடு, வீடு விட்டா ஆஃபீஸ். அவருக்கு அதை தவிர வேற எதுவும் தெரியாது. ஆஃபீஸில் தான் இருப்பாரு. நான் சாயங்காலம் வரும்போது அழைச்சின்னு வந்துடுறேன். நீங்க கவலைப்படாதீங்க,
அவனுக்கு என் மேலதாம்மா ஏகத்துக்கு கோவம் இருக்கும். நான் எந்த விதத்துலையும் அவனுக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டேன்னு சொல்லி கூட்டின்னு வாமா. அவன் ஏம்மா என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்?
எல்லாம் சரியாயிடும்ண்ணா.
இல்லைம்மா, தனி குடுத்தனம் போகணுங்கிற அளவுக்கு பேசியிருக்கான்னா அவன் ரொம்ப அப்செட்டாக இருக்கான்னு தெரியுது. எதுக்கும் நீ ஆஃபீஸுக்கு போய் அவனை பார்த்ததும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்றியா?
சரிண்ணா.
அம்மா, நான் ஆபீஸ் போயிட்டுறேம்மா.
சரிம்மா.
ஹலோ.
ஹலோ சௌந்தர்யா, நான் ராகவன் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
சௌந்தர்யா, நான் உன்னை உடனே அர்ஜென்ட்டாக மீட் பண்ணி ஆகணும். கொஞ்சம் வர முடியுமா?
ஆஃபீஸ் தானே, கிளம்பி வந்துட்டே இருக்கேன்.
இல்லை, நான் ஆஃபீஸில் இல்லை, நான் ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஹோட்டல் அட்ரஸ் தரேன், வரியா?
ரூம் எடுத்திருக்கீங்களா? ஏன், யாராவது கிளையண்ட் வராங்களா?
இல்லை, பர்சனலாக தான் ரூம் எடுத்திருக்கேன்.
அப்போ நான் அங்க வந்து உங்களை பார்க்கறது அவ்வளோ நல்லதில்ல. சாரி.
ஐயோ சௌந்தர்யா, நான் இப்போ நிறைய மன சிக்கலில் இருக்கேன். உன்னை பார்த்து உங்ககிட்ட கொஞ்ச நேரம் டிஸ்கஸ் பண்ணேன்னா ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும்னு பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே என்ன இருக்குது? தயங்காத சௌந்தர்யா, ப்ளீஸ்.
சரி, எங்க தங்கியிருக்கீங்க?
Thanks Soundarya. Hotel Sun Park, Halls Road, Egmore, room number 105.
சரி, வரேன்.
Thank you Soundarya, சீக்கிரம் வா.
சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
சரிம்மா.
Excuse me sir.
Yes ma'am.
Room number 105.
First floor.
Thank you.
Yeah.
ஆ வா சௌந்தர்யா.
Raghavan, door open பண்ணி வைங்க.
ஏன் இப்படி இருக்கட்டுமே?
ஓப்பன் பண்ணி வைங்க.
ஏன் சௌந்தர்யா?
ப்ளீஸ் ராகவன், ஓப்பன் பண்ணுங்க.
ஓகே.
அப்புறம் என்ன திடீர்னு ரூம் எல்லாம் எடுத்திருக்கீங்க? வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? வீட்டில் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டேன்.
ஆ ஆமாம் சௌந்தர்யா, எல்லாமே ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க. இன்சல்ட்டுக்கு மேலே இன்சல்ட். அதான் அந்த வீட்டை விட்டே வந்துட்டேன்.
அப்படி என்ன இன்சல்ட் ஆயிடுச்சு ராகவன்?
எனக்கு நடந்த அவமானம் வேற யாருக்கும் வரக்கூடாது சௌந்தர்யா. என்ன பெத்த அப்பா உயில்ல பங்கு கம்மின்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டா அது ஏன் இஷ்டம்னு சொல்றாரு. நேத்து கோதை வந்து அவ புருஷன் வீட்டுல கஷ்டம்னு சொன்ன உடனே 5 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா பணத்தை தூக்கி உடனே கொடுக்குறான் இந்த கண்ணை.
இதுல என்ன தப்பு இருக்கு? கூட பிறந்தவ ஹெல்ப்னு வந்து கேட்டா கொடுத்து உதவுறதுல தப்பு இல்லையே.
தப்பு இல்லதான், அது தப்பு இல்லதான் ஒத்துக்கிறேன். ஆனா அதையே நான் கேட்டப்போ நான் செத்ததுக்கு அப்புறம் வந்து வாங்கிக்கடான்னு அந்த பெரிய மனுஷன் சொல்றாரு. ஏன் இவர் இருக்கும்போதே அந்த 5 லட்சத்தை கொடுத்தா ஆவாதா? நான் பிசினஸ் பண்ணி பொழைச்சுக்க மாட்டேனா? சொல்லு சௌந்தர்யா, சொல்லு. எங்க வீட்டை பத்தி உனக்கு தெரியாது. அவங்களுக்கும் எனக்கும் சுத்தமா ஒத்து வராது.
சரி, ஸ்ரீநிதி இதுக்கு என்ன சொல்றாங்க?
எங்க வீட்லயே என்ன மனுஷனை மதிக்கல, இவன் மட்டும் என்ன புருஷனாவ மதிக்க போறா?
ஸ்ரீநிதி மேடம் பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க எப்பவுமே நியாயமா தான் பேசுவாங்க.
என்னத்த பெருசா நியாயமா பேசிட்டாவ? இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு நமக்கு சரிப்பட்டு வராதே, வா வேற எங்கேயா போய் தனியா கொடுத்து நடத்தலாம்னு சொன்னதுக்கு எனக்கு இந்த வீடு தான் முக்கியம், நீங்க முக்கியம் இல்லைன்னு என்னையே தூக்கி எறிஞ்சிட்டா சௌந்தர்யா. அவளை போய் நியாயமா பேசலாம்னு சொல்றியே. என்னால முடியல சௌந்தர்யா, என்னால முடியல. அதான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இந்தா என்னோட ரெசிக்னேஷன் லெட்டர், போய் உங்க மேடம் கிட்ட கொடு.
என்ன ரிசைன் பண்ண போறீங்களா? ஏன்?
ஆமா, வீட்லயே மரியாதை இல்ல, இனிமே ஆபீஸ்லயே மரியாதை கிடைக்க போது.
என்ன ராகவன், நீங்க பண்றது பெரிய முட்டாள்தனம். வேலையை ரிசைன் பண்ணிட்டா என்ன லாபம் இருக்கு உங்களுக்கு? வேலையை விட்டுட்டீங்கன்னா இந்த ரூம் பில், சாப்பாடு, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
என்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்கு, அதை வச்சு பே பண்ணுவேன். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன்.
கிரெடிட் கார்டுக்கும் பணம் கட்டணும்ல.
அது
பேசாம நான் சொல்றத கேளுங்க. நீங்க வீட்டை விட்டு வெளியில வந்தது வீட்ல எல்லாருக்கும் தெரியுமா?
இல்ல, ஸ்ரீநிதிக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்படின்னா இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியட்டும். அவங்க உங்களை தேட ஆரம்பிப்பாங்க. ஸ்ரீநிதியும் உங்களை பார்க்காம கவலைப்படுவாங்க. அவங்க உங்க மேல எவ்வளவு பாசமா இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு வாரம் தலைமறைவா இருந்தீங்கன்னா உங்க வீட்ல இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு சாதகமா பேச ஆரம்பிக்கலாம் இல்லையா?
குட் ஐடியா, நீ சொல்ற மாதிரியே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப thanks Soundarya. இந்த மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. ரொம்ப ரொம்ப thanks Soundarya. அப்புறம் ஸ்ரீநிதி இன்னைக்கு ஆஃபீஸில் என்னெல்லாம் அவஸ்தைப்படுறாளோ எல்லாத்தையும் வந்து ஈவினிங் என்கிட்ட சொல்லணும், புரியுதா?
ம், ஓகே. அப்போ இந்த ரெசிக்னேஷன் லெட்டர்?
இது கிடக்கட்டும்.
ஓகே, நான் கிளம்பட்டா?
ஆ வா.
ராகவன், நான் போய்க்கிறேன்.
ம், பரவாயில்ல வா.
Okay, bye Raghavan.
ஆ
அப்புறம் மொபைல் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னா லேண்ட்லைன் யூஸ் பண்ணுங்க. ஓகே?
இல்லை, என்ன நடக்குது எதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நான் டென்ஷன்ல.
ஆ, டென்ஷன் ஆகாதீங்க, கூல் டவுன். சாயந்தரம் வந்து எல்லாத்தையும் சொல்றேன், சரியா?
ஓகே சரி, எப்படி
ஆட்டோ வெயிட்டிங்ல இருக்கு, நான் வரேன்.
ரைட்.
சார்.
Yes sir.
வணக்கம் சார். இப்போ போறாரு மிஸ்டர் ராகவன், அவர் எந்த ரூம்ல தங்கியிருக்கார் சார்?
ஆ, ஏன் கேட்குறீங்க?
அது அவர் என் ஃப்ரெண்டு, அதனால கேட்குறேன் சார்.
அதை நீங்கள் அவர்கிட்டே கேட்டிருக்கலாமே.
சார் அவரை சந்திச்சு ரொம்ப நாளாச்சு, திடீர்னு பார்த்தோம்னா இன்ப அதிர்ச்சியா இருக்கும்ல, அதனால கேட்குறேன் சார்.
105ல இருக்கார்.
அப்படின்னா அது பக்கத்தில் எனக்கு ரூம் கிடைக்குமா சார்?
அங்கே இல்லை சார், செகண்ட் ஃப்ளோரில் அலாட் பண்ணலாம்.
இல்லை சார், பக்கத்துலேயே ரூம் போட்டு கொடுத்தீங்கன்னா அவர் கதவு திறக்கும்போது நான் முன்னால் நின்னேன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால கேட்குறேன், எப்படியாவது தயவு பண்ணி போட்டு கொடுங்க சார்.
106 மதியத்துக்கு மேலே வெக்கேட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அலாட் பண்ணலாம் சார்.
பரவாயில்ல சார், நீங்கள் மத்தியானமாக போட்டு வைங்க, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, Okay sir.
Thank you sir.
என்ன சௌந்தர்யா மேடம் ஒன்று 2-3 தடவை வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா விசாரிச்சாங்க, ஏதா ப்ராப்ளமா?
ஹாய். நோ நோ, அப்படிலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அப்புறம் எதுக்கு விசாரிச்சாங்க? சரி ஓகே.
ஹலோ,
ஹலோ, நான் ஸ்ரீநிதி பேசுகிறேன்.
Good morning madam.
ம், என் கேபின் கொஞ்சம் வரீங்களா?
இதோ வரேன் madam. May come in ma'am?
Come in, உட்காருங்க. ஹைதராபாத்க்கு கொட்டேஷன் அனுப்ப சொன்னேனே, அனுப்பிச்சிட்டிங்களா?
அனுப்பியாச்சு மேடம்.
பேங்க்லேருந்து கிரெடிட் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருந்தேனே, வந்துருச்சா?
இன்னும் 2 நாள்ல வந்துரும் சொன்னாங்க.
ம், நம்ம கம்பெனி ISO ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருந்தோமே, ரிப்ளை வந்துருச்சா?
இன்னும் இல்லை மேடம்.
ராகவன் வந்துட்டாரா?
இல்லையே மேடம். வழக்கமா நீங்க வீட்லேருந்து வரும்போது ரெண்டு பேரும் ஒன்னா தானே வருவீங்க. இன்னைக்கு ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல, நீங்க மட்டும் இன்னைக்கு தனியாவா வந்திருக்கீங்க? அவரு எங்க போனார்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போலியா மேடம்?
சௌந்தர்யா, நான் ராகவன் வந்துட்டாரான்னு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். அதுக்கு நீங்க இல்லைன்னு பதில் சொல்லிட்டீங்க. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இவ்ளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க?